உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பிரேக்கிங் நியூஸா போய்கொண்டிருக்கின்ற செய்தி என்னவென்றால், நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடையாதுப்பா, யாருக்கும் நாங்க தரமாட்டோம், நாங்களே எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சுக்கிருவோம் அப்படின்ற மாதிரி தற்பொழுது ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜனநாயகவாதிகள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்விகள் எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். சரி, அதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு சொல்றாரு. சோ சாத்தியக்கூறுகள் இல்லையா, இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டே அந்த அதிகாரத்துல பங்கு தருவதற்கு ஒரு சுணக்கம் காட்டுகின்றார்களா, இல்லாட்டி அதுக்கு மனு மனம் வந்து வரலையா அப்படின்றத சில பல தரவுகள் எடுத்து வச்சிருக்கோம். சோ அந்த தரவுகளின் அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உள்குத்து அரசியல் என்ன, பண்ணையார்த்தன அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்றைய தினத்துல ஒரு தனியார் நிகழ்ச்சி, அதாவது இந்தியா டுடே பத்திரிகை நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய பேர் என்னவென்றால் தமிழ்நாடு ரவுண்ட் டேபிள் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம். ஸோ இந்த ப்ரோக்ராம்ல தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கிறாரு. அப்ப அதுல பேசுகின்ற பொழுதுதான் சொல்றாரு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது சாத்தியம் கிடையவே கிடையாது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு சாத்தியம் கிடையாது என்பது அது இந்த அவங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், அதனால அதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போறா ஒரு ரூடான ஒரு பிஹேவியருடைய சொன்னாங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தர முடியாது, ஆஹ் நீங்க இஷ்டம்னா இருங்க போங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூடான பிஹேவியரோட தான் ஆஹ் இது திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராஜ கண்ணப்பன் அவர்களும் கூட என்ன பண்ணார்னா அழுத்தம் திருத்தமா சொன்னார், எந்த காலத்திலுமே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இன்றைய தினத்துல முதலமைச்சர் அவர்களே முன்னாடி வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அவருக்கு சில பல தரவுகள் நம்ம சொல்லிடுவோம். அதாவது ஆஹ் பீகார் மாநிலத்துல சமீபத்துல ஒரு தேர்தல் நடந்துச்சு இல்லையா, சட்டமன்ற தேர்தல். சோ அந்த சட்டமன்ற தேர்தல்ல பீகார் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கி இருக்கின்றார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சங்கி கட்சின்னு சொல்றீங்க, அவர் சமூக நீதி பேசாத ஒரு கட்சின்னு சொல்றீங்க, அந்த ஊர்ல பெரியார் இல்லைன்னு சொல்றீங்க, சீர்திருத்தம் செய்யப்பட்டு இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாதுன்னு சொல்றீங்க. ஆனா பீகார் மாநிலத்தினுடைய நிதிஷ்குமார் அவர்கள் தன்னுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கி இருக்கின்றார். அப்ப ஒரு சமத்துவம் பேசாத ஒரு மாநிலம், சமூக நீதி பேசாத ஒரு மாநிலம், பெரியாரியம் பேசாத ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தினாலேயே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்க முடிகின்ற பொழுது உங்களால ஏன் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்க முடியவில்லை? எது உங்களை தடுக்குது?
ஒரு சின்ன டேட்டா மட்டும் சொல்லிடுவோம். மொத்தம் பீகார் மாநிலத்துல மொத்தம் இருபத்தி ஏழு அமைச்சர் பதவிகள், இருபத்தி ஏழு அமைச்சர் பதவிகள். இந்த இருபத்தி ஏழு அமைச்சர் பதவிகள்ல ஜனதா தள் இருக்காங்க இல்லையா, அதாவது நிதிஷ்குமாருடைய கட்சி ஜனதா தள், அவங்க ஒன்பது அமைச்சர் வந்து வச்சிருக்கிறாங்க. அடுத்து பாரதிய ஜனதா கட்சி பதினாலு அமைச்சருக்கு வந்து வச்சிருக்கிறாங்க, பங்கீடு கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து லோக் ஜனசக்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரெண்டு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து ஹிந்துஸ்தானி அவ அவாஸ் மோர்ச்சா அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு அமைச்சர் பதவி. அடுத்து ராஷ்டிரியா லோக் மோர்ச்சா அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு அமைச்சர் பதவி. அப்ப பீகார் மாநிலத்துல ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று அந்த ஒரு கொள்கை முழக்கம் என்பது சாத்தியமாக இருக்கின்ற பொழுது ஒரு பெரியாரியம் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்க மறுக்கின்றது? இந்த கேள்வி எழும்புது இல்லையா? அப்ப திமுக ஒரு பண்ணையார்த்தன தோரணையிலே இருக்குதா? ஆண்டாண்டு காலத்துக்கு எல்லாத்தையும் நானே உள்ள வச்சுக்கிறணும் அப்படின்ற மாதிரி இருக்குதா? இந்த கேள்வி மக்கள் மத்தியில இயல்பா எழும்புமா எழும்பாதா? இன்னும் ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயத்த சொல்லவா? அதாவது சிராக் பாஸ்வான் இருக்கார் இல்லையா, சிராக் பாஸ்வான், அதாவது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான், அவர் வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு, லோக் ஜனசக்தி வந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த லோக் ஜனசக்தி கட்சிக்கு அவங்க இருபத்தி ஒன்பது சீட்டு ஒதுக்குனாங்க இந்த பீகார் எலெக்ஷன்ல. இருபத்தி ஒன்பது சீட்டு. இத்தனைக்கும் அது ஒரு தலித் பார்ட்டி, அது தலித் மக்களுடைய உரிமைகளை பேசக்கூடிய ஒரு பார்ட்டி. அந்த பார்ட்டிக்கு இருபத்தி ஒன்பது தொகுதியில வந்து ஒதுக்குனாங்க. ஆஹ் உங்களுக்கு பீகார்ல மொத்த சட்டமன்ற தொகுதியில் எவ்வளவு பார்த்தோம்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு, நம்ம தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு. ஆனா தமிழ்நாட்டுல பெரியாரியம் பேசுறோம், அங்க பீகார்ல வந்து பெரியாரியம் பேசுவது கிடையாது. ஆனா பீகார்ல ஆஹ் நிதிஷ்குமாருடைய கட்சி சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு ஒரு தலித் பார்ட்டிக்கு அவங்க எவ்வளவு வழங்குறாங்கன்னா இருபத்தி ஒன்பது சீட்டு வழங்குறாங்க. ஆனா நீங்க தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஆறு சீட்டை நான் தாண்ட மாட்டேன்னு சொல்லி ஒரே முக்கா முக்கி இருக்கிறீங்க. அப்ப இதுதான் ஒரு பெரியாரியமா, இதுதான் சமத்துவமா, இதுதான் சமூக நீதியா என்ற கேள்வி எழும்புமா எழும்பாதா? அதே மாதிரி சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு என்ற கணக்குல ரெண்டு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. ஒரு தலித் பார்ட்டிக்கு ரெண்டு அமைச்சர் பதவி கொடுத்து அங்க இருக்கிற தலித்துகளை முன்னேற்றுவதற்காக இங்க பீகார் மாநிலத்துடைய நிதிஷ்குமார் அவர்கள் முயற்சி செய்கின்றார். ஆனா எழுபத்தைந்து ஆண்டு கால பழமையான கட்சி, திராவிடம் பேசுகின்ற கட்சி, பெரியாரியம் பேசுகின்ற கட்சி, நாங்க வந்து ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம், இங்க இருக்கிற எந்த ஒரு சின்ன கட்சிகளுக்குமே நாங்க ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம், நாங்களே எல்லாத்தையும் வச்சுக்கிறோம் அப்படின்னா இது எப்படி ஒரு சமூக நீதியாக இருக்க முடியும்? வீடியோ பாக்குற நிறைய தோழர்கள் வந்து கேட்பாங்க, இல்லப்பா அது அதென்ன நீ திமுக மட்டும் சொல்ற, அதிமுகவும் கூட தானே ஆட்சியிலும் அதிகாரத்துக்கு பங்கு தர மாட்டேன்னு சொல்றாங்க, நீ அவங்கள பார்த்து கேட்பது கிடையாது, எதுக்கு திமுக மட்டும் கேட்கிற அப்படின்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில கொத்தடிமைகள் கேட்பாங்க. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அதிமுக நேரடி சங்கி, அவங்க சங்கியா மாறிட்டாங்க, நேரடி சங்கி. அவங்க முழுக்க முழுக்க பெரியாரியத்தை பேசுவது கிடையவே கிடையாது, சமத்துவத்தை பேசுவது கிடையவே கிடையாது, சமூக நீதி பேசுவது கிடையவே கிடையாது. ஆனா நீங்க நீங்க சங்கி கிடையாதுல்ல, திமுக சங்கி கிடையாதுல்ல. அப்ப திமுக சங்கி கிடையாது என்று வருகின்ற பொழுது திமுக ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு தர வேண்டிய சூழல்ல அவங்க இருக்கிறாங்க.
இது இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேரடி சங்கி. அப்ப நீங்களும் சங்கியா? நீங்களும் சங்கி? அந்த கேள்வி எழும்புது இல்லையா? அப்ப அதிமுக பார்த்து நீ கேட்க மாட்ற, திமுக மட்டும் கேட்கிற அப்படின்னா திமுக தானே பெரியாரியம் பேசுறீங்க, திமுக தானே சமத்துவம் பேசுறீங்க, திமுக தானே சமூக நீதி பேசுறீங்க. அப்ப உங்களை பார்த்தா கேட்க முடியும், சங்கில்ட்ட போய் கேட்க முடியுமா? அப்ப நீங்க ஒண்ணு பெரியாரியம் பேசாதீங்க, சமத்துவம் பேசாதீங்க, சமூக நீதி பேசாதீங்க, நாங்க கொள்கை கொண்ட கட்சின்னு சொல்லாதீங்க நீங்க. அப்ப இந்த கேள்வி இயல்பா எழும்புது இல்லையா? அப்ப சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு ஒரு இரண்டு அமைச்சர் பதவி கொடுக்கின்ற இங்க இருக்கிற அங்க அங்க இருக்கிற பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அவர் கொடுக்க தயாரா இருக்காரு, கொடுத்துட்டாரு, அவங்க ஆட்சி வர பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க சமத்துவம் பேசுகின்ற கட்சி ஆண்டாண்டு காலத்துக்கும் பெரியாரியம் சொல்லி உருட்டிக்கிட்டு நீங்க இங்க இருக்கிற கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தர மறுக்கின்றீர்கள். இது என்ன விதமான ஒரு லாஜிக்? என்ன விதமான லாஜிக்? இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பது எங்களுடைய கட்சியினுடைய ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தியில் கூட்டாட்சியா மாநிலத்தில் சுயாட்சியாமா? மத்தியில மட்டும் நாங்க கூட்டணி ஆட்சியை வாங்கிக்கிறோம், கேபினெட் பதவியை வாங்கிக்கிறோம், அமைச்சர் பதவியை வாங்கிக்கிறோம், நாங்க அங்க மட்டும் நாங்க வந்து இருந்துக்கிருவோம். ஆனா மாநிலத்தில் என்று வருகின்ற பொழுது நாங்க வந்து தரமாட்டோம், ஆட்சியில் அதிகாரத்தை பங்கு தரமாட்டோம். இது எங்களுடைய ஐம்பெரும் முழக்கங்கள்ல ஒன்று. எங்க முழக்கத்தை நாங்க எப்படி மீற முடியும்? உங்க முழக்கத்தை இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய முழக்கத்தை இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய சேஃபர் சோனுக்காக மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்து சுயாட்சி என்று ஒரு பொய்யான முழக்கத்தை நீங்க உருவாக்கி வச்சிருப்பீங்க. இங்க இருக்கிற கட்சிகள் எல்லாமே வந்து ஆஹ் வாக்கு பங்களிப்புகளை செலுத்துவாங்க, அவங்கள்ட்ட வாங்கி தின்னுட்டு நாங்க ஆட்சியில் அதிகாரத்து பங்கு வந்து தரமாட்டோம்னு சொல்லுவீங்களா நீங்க? அப்போ உங்களுடைய ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த முழக்கத்தை இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையவே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக நின்று ஆட்சி அமைக்க முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஆண்ட கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியோ இல்லாட்டி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அவங்க தனியாக நின்று தன்னுடைய வாக்கு வங்கிகள் என்னவென்று இங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. தனியா நின்று ஆட்சியே பிடிச்சிருக்கிறாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினால தனியா நின்று ஆட்சியை பிடிக்க முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கிகள் என்னன்றது முதல் வந்து திமுகவே தெரியுமா? வரலாறுல திமுக இது வரைக்கும் தனியாக நின்றது கிடையாது. இது இது வந்து வரலாறு. வரலாறுல திமுக தனியாக நின்றதே கிடையாது. அவங்களுடைய வாக்கு வங்கிகள் என்னவென்று அவங்களுக்கே தெரியாது. அப்ப நீங்க இது வரைக்கும் கூட்டணி கட்சி தான், கூட்டணி கட்சிகள் மேல சவாரி பண்ணி தான் நீங்க ஆட்சி அதிகாரத்தை ஆட்சியை வந்து அனுபவிச்சிருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு என்று தனியா வாக்கு வங்கிகள் கிடையாது. தனியா நின்றீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்களா அப்படின்றது உங்களுக்கே மிகப்பெரிய டவுட்டா இருக்குது. அப்ப கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளை வாங்கி நீங்க ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க, முதலமைச்சர் பதவியை வாங்குறீங்க. ஆனா நாங்க கூட்டணி கட்சியுடைய வாக்குகளை வாங்கி முதலமைச்சர் பதவிக்கு வருவோம், ஆனா நாங்க ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரமாட்டோம். நாங்க மத்தியில் கூட்டாட்சி எடுத்துக்கிறோம், மாநிலத்து சுயாட்சி மட்டுமே பண்ணிக்கிருப்போம். இது என்ன விதமான ஒரு லாஜிக், என்ன விதமான ஒரு கோட்பாடு?
அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கூட தனியா நின்று அவங்க வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க, ஆட்சியே அமைச்சிருக்கிறாங்க. ஆனா திமுக இது வரைக்கும் தனியா நின்றதும் கிடையாது, அது ஆட்சியை அமைச்சதும் கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வரலாறுகள் எல்லாமே வைத்துக்கொண்டு நாங்க வந்து ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம், நாங்களும் மட்டும் வச்சுக்கிறோம் அப்படின்றது என்ன விதமான லாஜிக்கு? இங்க இருக்கிற மக்கள் எப்படி முட்டாளாக்குறீங்களா? அந்த கேள்வி எழும்புமா எழும்பாதா சொல்லுங்க. இப்ப அது மட்டும் கிடையாது, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லவா? திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக இந்த மாதிரி ஒரு பண்ணையார் தன்னை தோரணை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவா? அதாவதுங்க, திமுக வந்து சமூக நீதி சாதி ஒழிப்பு கொள்கை பேசினாலும் கூட இன்னும் திமுக பண்ணையார்த்தன தோரணையில் தான் இருக்கிறாங்க. சாதியை ஒழிக்க கூடாது அப்படின்ற மாதிரி எண்ணத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணத்தை சொல்றேன். ஒவ்வொரு கிராமங்களும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்க ஒரு நாலு சாதியை சார்ந்தவங்க ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க. பண்ணையார்த்தன தோரணையிலே இருப்பாங்க. ஒரு ஊர் கட்டுப்பாடு போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு ஊர் கட்டுப்பாடு போட்டு வச்சு அந்த ஊர் கட்டுப்பாட்டின் மூலமாக ஒரு சில சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி அதற்கு பின்னாடி ஒரு பொருளாதார வலிமையை வந்து தக்க வச்சுட்டே இருப்பாங்க. அந்த பொருளாதார வலிமையை வந்து யாருக்கும் பகிர்ந்து தந்துவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல ஊர் கட்டுப்பாடு போட்டு பண்ணையார்த்தன தோரணையிலே இருப்பாங்க. அந்த ஊர்ல வந்து கம்மாக்கரையுடைய கம்மாவுடைய குத்தகை வந்து இருக்கும், கோவில் நிலம் குத்தகை இருக்கும். இந்த குத்தகை எதுவுமே எவனுக்குமே தர மாட்டாங்க, அவங்க மட்டுமே வச்சுக்கிடுவாங்க. அந்த நாலு சாதியை சேர்ந்தவங்க நாலு பண்ணையார்காரங்க அவங்க மட்டும் வச்சுக்கிடுவாங்க. ஒருவேளை வந்து மற்ற சாதிக்காரங்களுக்கு இந்த ஊர் நிலம் குத்தகை கொடுக்கறது, இல்லாட்டி வந்து இந்த குளங்களை குத்தகை கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அதிகார பரவலாக்கமாக மாறி போய்விடும். தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து பங்கீட்டு கொடுக்க வேண்டிய தேவைகள் எழும்பிவிடும். இந்த காரணத்துக்காகவே ஊர் கட்டுப்பாடு, ஊர் கட்டுப்பாடு, ஊர் கட்டுப்பாடு இப்படி சொல்லி சொல்லியே ஏமாத்திட்டே இருப்பாங்க. இதே தான் இங்க திமுக வந்து பண்ணிக்கிறது. திமுக இங்க அப்படிதான் பண்ணிக்கிறது. பாஜக உள்ள பூந்துரும், பாஜக உள்ள பூந்துரும். அதே மாதிரி ஊர் ஊர் கட்டுப்பாடு, ஆஹ் ஆட்சியிலும் அது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்து சுயாட்சி, அது எங்களுடைய ஐம்பெரும் முழக்கங்கள் ஒன்று, நாங்க தரக்கூடாது, அது மீறக்கூடாது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு கிராமத்துக்குள்ள எப்படி பண்ணையார்த்தன தோரணைகள் இருக்குமோ அதே மாதிரிதான் இங்க இருக்க திமுகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல தான் வந்து திமுக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பேட்டர்ன் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து பேராபத்து. இதை உணராமல் மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்வது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது சனாதனம் அப்படின்னா ஒண்ணு கிடையாது, நிலையானது என்று பொருள். சனாதனம் என்றால் நிலையானது என்று பொருள், அதை மாற்ற வியலாதது என்று பொருள், இயற்கைக்கு முரணானது. சனாதனம் என்பது இயற்கைக்கு முரணானது, மாற்றத்துக்கு உட்பட்டதான் அறிவியல், மாற்றத்துக்கு உட்பட்டதான் இயற்கை. அப்ப அந்த இயற்கைக்கு எதிர் திசையில இருக்கின்றதான் சனாதன கொள்கைகள். அப்ப ஆண்டாண்டு காலத்துக்கு மாற்ற முடியாது, நாங்க மட்டுமே ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்போம் என்று கூறுவது என்பதும் கூட ஒரு வகையான சனாதனம். அந்த சனாதனத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடிக்கின்றதா அப்படின்றதான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஜனநாயகவாதிகளுடைய கேள்வி என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.